வணக்கம். வசியின் வாசிப்புகளில் கம்பராமாயணம் யுத்த காண்டம் பகுதியில் மீட்சிப் படலத்தின் மூன்றாம் பாகம். சீதையை நன்கு அலங்கரித்த பின்னர் சந்திர மண்டலத்தின் நடுவிலே மான் இருந்தாற் போல மிக்க ஒளியுடைய விமானத்திலே அவளை ஏற்றி தேவ மாதர்கள் சூழ்ந்து வந்தார்கள். அத்தேவ மாதர்களை அடுத்து வானர வீரர்களும் அவர்களை அடுத்து புறத்திலே அரக்கர்களும் சூழ்ந்து வந்தார்கள். மற்றும் அப்போது தேவர்களும் முனிவர்களும் தெய்வ பெண்களும் முனிபத்தினிகளும் பிற பெண்களும் மகிழ்ச்சியான வார்த்தைகளை சொல்லிக்கொண்டே ஒரு சேர வந்து திரண்டு சீதா பிராட்டியினுடைய விமானத்தை சூழ்ந்தார்கள். அதனால் தொடர்ந்து விமானம் செல்வதற்கு வழியில்லாமல் போயிற்று. அதை கண்ட அரக்கர்கள் வந்து சூழ்ந்தவர்களை விலகி வழிவிடும்படி வெருட்டி அடித்து துரத்தினார்கள். அதனால் கடலின் முழக்கம் போல பேரொலி எழ அவர்கள் வழி பொறுக்க மாட்டாமல் கதறி அழுதார்கள். அவர்களின் கதறல் ஒலியை ஸ்ரீராமபிரான் கேட்டார். அதன் காரணத்தை முனிவர்களிடம் அவர் விசாரித்தார். அவர்கள் அரக்கர்கள் அடித்ததை பற்றி சொன்னார்கள். ராமர் அதனை கேட்டதும் மிக்க கோபத்துடன் சிரித்து விபீஷ்ணனை நன்றாக உறுத்து பார்த்து, தூய சாஸ்திரங்களை கற்றறிந்த அறிவாளியே, நீ தகுதியில்லாத செயல்களை செய்வாயோ என்று கடிந்து கூறினார். மேலும் தொடர்ந்து அவர் விபீஷ்ணனிடம், போர் நடந்த இடத்தை பார்க்க வேண்டும் என்ற ஆசையினால் நெருக்கம் கொண்டு மகிழ்ச்சியோடு வந்து சேர்ந்த தேவர்களையும் மற்றுமுள்ள எல்லோரையும் விரட்டி ஓட்டும்படி சொன்னவர் யார்? சிவபெருமானும் திருமாலும் பிரம்மதேவனும் தத்தம் மனைவியரை உடன் கொள்ளாமலே இருப்பது உண்டோ? மும்மூர்த்திகளே இப்படி இருக்கையில் மற்றவர்களைப் பற்றி சொல்ல வேண்டுவது என்ன? எல்லையற்ற தேவர்களும் முனிவர்களும் மற்றும் உள்ளவர்களும் போர்க்களத்தையும் என்னையும் காண்பதற்கு வந்து நெருங்கினால் அவர்களையும் விரட்டி துரத்துவாரும் உண்டோ? ஆகையால் அரக்கர்வேந்தனே, இப்போது சாதுக்களான மக்களை தடுப்பது உனக்கும் அடுக்காது என்று அருளோடு சொன்னார். ஸ்ரீராமபிரான் அப்படி சொல்லவும் குணங்களால் தூய்மையானவன விபீஷ்ணன் வருத்தம் அடைந்து வெப்ப பெருமூச்சு விட்டு குற்றமற்ற மனமும் உடலும் அச்சத்தால் நடுங்கப் பெற்றான். அப்போது அருந்ததியைப் போல கற்பில் சிறந்தவளான ஜானகி தேவி போர்க்களத்துக்கு வந்து சேர்ந்தாள். வலிய பருந்துகளும் கழுகுகளும் பேய்களும் தமது பசி நீங்கும்படி அரக்கர் உடலை விருந்தாக கொடுத்த ஸ்ரீராமரின் அழகிய போர்க்கோல காட்சியை விருப்பத்தோடு பார்த்தாள். அதனால் மனமும் கண்களும் களிக்கப் பெற்ற சீதை எனது நல்லொழுக்கத்தின் நிலையையும் என் மணாளருக்கு தெரியச் சொல்லி என் கணவராகிய அப்பெருமானின் பெருவலிமையின் தோற்றத்தையும் உலகம் அறியச் செய்து எனது குலத்தின் பெருமையையும் எல்லோருக்கும் விளக்கி இந்த உலகத்தை அழிவில்லாது காணப்படும்படி செய்த அனுமனுக்கு என்னுடைய கற்பு சிரஞ்சீவி தன்மையை தவறாமல் நல்குமா என்று தனக்குள்ளாக சொல்லிக் கொண்டாள். பின்பு ஸ்ரீராமர் கையில் வில்லேந்தி நின்ற காட்சியை சீதை கண்டாள். கண்டவுடனே ஆவலும் காதலும் நெஞ்சிலே பொங்க தன் முகத்தை ஸ்ரீராமருக்கு காட்ட வேண்டும் என்ற பெரும் விருப்பத்துடனே அவள் விமானத்தை விட்டு இறங்கினாள். நேராகச் சென்று ராமபிரானின் திருவடிகளிலே விழுந்து வணங்கி எழுந்தாள். அப்படி கணவரை தொழுது எழுந்தவள், நான் என் கணவரைக் கண்டு சேவிக்கப் பெற்றேன், இனி எனக்கு என்ன தீங்கு ஏற்பட்டாலும் குற்றமில்லை என்று எண்ணி கவலையை விட்டாள். சிறந்த கற்பையும் நீங்காத பெண்மை குணங்களையும் நல்ல அழகையும் கொண்டவளும் தலைவனாகிய தம்மை பிரிந்து தனியே நின்று அருள் செய்கின்ற அறத்தின் வடிவம் போன்றவளுமான ஜானகி தம்மை தொழுது நின்றதும் எல்லா உயிர்களிடத்தும் அன்பு காட்டும் நாயகரான ஸ்ரீராம பிரான் அவளை நன்கு உற்று நோக்கினார். அவ்வாறு பார்த்தவர் அவளின் கற்பை பரிசோதிக்க நினைத்தார். உடனே ஆனந்த கண்ணீர் ஆறு பாய தம்மை வணங்கிய சீதையை படமெடுத்த பாம்பு போல பொங்கி சீறி பார்த்த ராமர், நீதிநெறி தவறிய அரக்கனுடைய நகரிலே நீண்ட நாள் வசித்து அவன் கீழே அடங்கியிருந்தாய். அங்கே அறுசுவையுள்ள உணவு வகைகளை விரும்பி உண்டு வாழ்ந்தாய். உனது நல்லொழுக்கம் அழிந்து போன பின்பும் நீ இறக்கவில்லை. இப்படிப்பட்ட நீ அச்சமின்றி இங்கே என்ன நினைத்து திரும்பி வந்தாய்? நான் உன்னை விரும்பி ஏற்றுக்கொள்வேன் என்பது உன் கருத்தோ? உன்னை சிறை மீட்டு அழைத்துக் கொள்ள விரும்பி நான் கடல் கடந்து இலங்கை சேர்ந்து ஆயுதங்களை ஏந்திய ராட்சசர்களை வேரோடு அழியச் செய்து தொடர்ந்து போரிட்டு ராவணனை கொல்லவில்லை. என் மனைவியை மாற்றான் கவர்ந்து சென்று விட்டான் என்ற பழி எனக்கு வராமல் இருப்பதற்காகவே அக்கொடிய அரக்கனை நான் கொன்றேன். தம் கணவரை பிரிந்த காலத்தில் உயர்குடி பெண்கள் ஐம்புலன்களையும் அடக்கி வைப்பார்கள் மற்றும் நல்லொழுக்கத்தையே உறுதியாக கொண்டு கற்பென்னும் பெரும் தவத்தை உடையவர்களாக இருப்பார்கள். அப்படி இருக்கும்போது நடுவிலே தமக்கு ஒரு பழி ஏற்பட்டால் தமது உயிரை கொடுத்து அப்பழியை போக்கிக் கொள்வார்கள். மேலும் நான் என்ன சொல்வது? உனது தீயொழுக்கம் என் மனதை வாள் கொண்டு அறுப்பது போல துன்புறச் செய்து அறுக்கின்றது. ஆதலால் இப்போது நீ செய்யக்கூடியது ஒன்றே ஒன்றுதான் இருக்கின்றது. ஆம், நீ இறந்தொழி. அப்படி இல்லாவிட்டால் உனக்கு தகுதியாக தோன்றும் இடத்திற்கு போய்விடு. என் முன் நிற்காதே என்று கடிந்து கூறினார். தொடரும். வசியின் வாசிப்புகளை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க நண்பர்களே. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, உங்க கருத்துக்களையும் கமெண்ட்ல பதிவு பண்ணுங்க. நன்றி.